பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினா, தேடி ரட்சிக்க பிதா அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனாய். தேடி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள், தேவன் நீதிமானுடைய சந்ததியாரோடே இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களின் வனாந்தர யாத்திரையில் அவர்கள் யோர்தான் நதியை கடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. தேவனுடைய கட்டளையின்படி தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்ற அந்த ஆசாரியருடைய கால் நதியில் பட்டவுடனே அந்த தண்ணீர் நின்றுவிட்டது. உயர இருந்து வரும் தண்ணீர் அப்படியே நின்றது. ஆறாம் ஊர் வரைக்கும் நின்றது. கீழே ஓடிய தண்ணீர் கடலை நோக்கி ஓடிவிட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் உலர்ந்த தரையில் நடந்து சென்று யோர்தான் நதியை கடந்தார்கள். ஜனங்கள் யாவரும் கடந்து செல்லும் மட்டும் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு நதியிலே நின்றார்கள். கடைசியில் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியுடன் கடந்து சென்ற பின்பு யோர்தான் நதி எப்பொழுதும் போல் பாய்ந்தோட ஆரம்பித்தது. இந்த செய்தியை யோர்தானின் அக்கறையில் இருந்த எமோரியரும் கானானியருமாகிய ஜனங்கள் கேள்விப்பட்ட போது அவர்களும் அவர்கள் ராஜாக்களும் பயத்தினால் உறைந்து விட்டார்கள். அவர்களுக்குள்ள தைரியம் கரைந்து போயிற்று. பயத்தினால் கலங்கி போயிருந்த ஜனங்களை இஸ்ரவேலர் எதிர்கொண்டார்கள், வெற்றியும் பெற்றார்கள். எமோரியரும் கானானியரும் இஸ்ரவேலரை கண்டு அஞ்சவில்லை, மாறாக இஸ்ரவேலின் பரிசுத்த தேவனின் வல்லமையைக் கண்டு அஞ்சினார்கள். உடன்படிக்கை பெட்டி என்பது தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. தேவனுடைய பிரசன்னம் இருந்தபோது ஜனங்கள் தேவ பிரசன்னத்தால் யோர்தானை கடந்தார்கள். நீங்களும் தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யம் செல்ல விரும்புகிறீர்களா? பழைய உடன்படிக்கைக்கு உடன்படிக்கை பெட்டி இருந்தது போல புதிய உடன்படிக்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம் மத்தியிலே இருக்கிறார். தேவன் நம்மோடே வாசம் பண்ணும்போது சத்துருவாகிய சாத்தான் பயமடைகிறான். மனிதருடன் வாசம் பண்ணின தேவகுமாரன் மனுக்குலத்தின் பாவபாரம் சுமந்து கொண்டு கல்வாரி சிலுவையிலே மரித்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவ்வுயிர்த்தெழுதலிலே தேவனுடைய வல்லமையை நாம் காண்கிறோம். யாரெல்லாம் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராய் இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் பாவம் மன்னிப்படைவார்கள். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று பாவமில்லா வாழ்வு வாழ்வார்கள். இவ்வுலகில் மரிக்கும்போது தேவனுடைய ராஜ்யம் செல்வார்கள். உங்கள் இருதயங்களிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணவும் நீங்கள் தேவனுடைய ராஜ்யம் அடையவும் வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.